அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் என்னதை பற்றி கதைக்க வந்திருக்கிறோம் என்றதை விட, நான் இதில் வந்து யாரையும் குறிப்பிட்டு கதைக்கல, நான் யாருடைய பேரையும் நான் இதில் குறிப்பிட்டு கதைக்கல. நீங்களா முடிச்சு போட்டால் நான் ஒன்றும் செய்ய முடியாது. இதில் நீங்கள் யாரையும் முடிச்சு போட்டு நீங்கள் இதில் கதைச்சா, பேட் கமெண்ட்ஸ் போட்டால் நான் இதில் எந்த ஒரு இதுவும் நான் எடுத்துக்கொள்ள போகிறது கிடையாது. நான் வந்து ஒரு இதாக தான் கதைக்கிறேன். என்ன அந்த ரீதியில் நான் இன்றைக்கு கதைக்க வந்த விஷயம், ஹெல்பிங் சேனல் என்றால் என்ன, அதை பற்றி தான் நான் கதைக்க வந்திருக்கிறேன். மற்றது ஹெல்பிங் சேனல் எப்படி செய்ய வேணும் அப்படின்றத பற்றி என்னுடைய கருத்தை வந்து நான் சொல்ல இருக்கிறேன். இதில் வந்து ஏதாச்சும் பிழையாக இருந்தாலும் சொல்லிக் கொடுங்க, இதை விட வேறு ஏதாச்சும் இருந்தாலும் வந்து சொல்லிக் கொடுங்க. அதாவது வந்து ஹெல்பிங் சேனல் என்றால் என்ன அப்படின்னு கேட்டால், என்னுடைய கருத்து அதுதான் எல்லாருடைய கருத்துமாக இருக்கு. ஹெல்பிங் சேனல் என்றால் நான் வந்து ஒரு சமூக பற்றோடு இருக்கிறேன். எனக்கு வந்து ஒரு சமூக பற்று நிறையவே இருக்குது. அந்த ரீதியில் வந்து நான் எதையுமே எதிர்பார்க்காம ஒரு உதவி செய்ய நான் வந்து முன்வாரேன். அந்த ரீதியில் வந்து நான் உதவி செய்கிறதுக்கு என்னோட காசு இல்லை, அவ்வளோத்துக்கு என்னோட காசு இல்லைன்ற பட்சத்தில் ஒரு வேறு நபர்களிட்ட இருந்து ஒரு வீடியோவாக போட்டு அதை வந்து நாங்கள் காசு வாங்கி கொடுக்குறோம். அதுதான் ஹெல்பிங் சேனல் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. சரியா? இதில் வந்து ஹெல்பிங் சேனல் வந்து என்ன நான் சொன்ன விஷயம், அதாவது ஒரு சமூக பற்றோடு தான் இது வந்து செய்கிறது. ஏன்னா அந்த ரீதியில் நாங்கள் ஹெல்பிங் சேனல் செய்யணும்னா நாங்கள் என்ன செய்ய வேணும் அப்படின்னு பார்த்தால், ஒன்று வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ண போகிற வீட்டை வந்து, அதாவது எல்லாத்துக்குமே ஒரு முதலாளி என்றவர் வந்து ஒருத்தர் இருப்பார். அதாவது வந்து ஒரு கம்பெனியில் நாங்கள் வேலை செய்ய போகிறோம்டா எங்களுக்கு ஒரு முதலாளி இருப்பார். அதே ஒரு வீட்டு வேலை செய்ய போகிறோம்னு சொன்னால் அந்த வீட்டுக்கு ஒரு முதலாளி இருப்பார். அதே மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு போஸ் அப்படின்ற ஒரு ஆள் இருப்பார் தானே. அந்த ரீதியில் இந்த ஹெல்பிங் சேனல் செய்கிறோம் என்று பார்த்தால் அதுக்கு வந்து உதவி செய்கிறவங்க யார்? மக்கள். அப்போ மக்கள் தான் எங்களுக்கு வந்து முதலாளி, போஸ் எல்லாமே அவங்க தான். நாங்கள் அவங்க கேட்கறதுக்கு வந்து பதில் சொல்லியே ஆக வேணும். அதுதான் இப்போ ஒரு பேங்கில் வேலை செய்கிறோம்னா அங்கே வந்து ஒரு மேனேஜர் வந்து என்ன கேள்வி கேட்டால், இதில் நீ தப்பு செஞ்சுட்டு அதில் வந்து அந்த அது கணக்கு பிழைக்குது, அதை ஒரு சரியாக சொல்லு அப்படின்னு சொன்னால் அதுக்கான பதிலை வந்து நாங்கள் சொல்லியாகணும். அந்த ரீதியில தான் இதில் வந்து எங்களுடைய, அதாவது ஹெல்பிங் சேனல் செய்கிறவங்களண்டா, ஹெல்பிங் சேனல் செய்கிறவங்களுக்கு முதலாளி வந்து மக்கள் தான். ஏண்டா மக்கள் தான் பணம் அனுப்புகிறாங்க. அவங்களுக்கு வந்து அவர் கேட்குற கேள்விகளுக்கு அவராக இருக்கலாம், அவளாக இருக்கலாம், பதில் சொல்ல வேணும். என்ன அந்த ரீதியில் நாங்கள் ஒரு ஹெல்பிங் சேனல் செய்கிறவங்க வீட்டை போகிறோம்ண்டா எனக்கு ஆசை இருக்கலாம். அதாவது உடுப்பு போட வேணும், வடிவாக உடுப்பு போட்டுட்டு லிப்ஸ்டிக் அடிச்சுட்டு மேக்கப் பண்ணிட்டு நிறைய நகை போட்டுட்டு நிறைய கை செயின் போட்டுட்டு நல்ல வடிவாக போக வேணுமென்ற ஆசை இருக்கலாம். ஆனாலும் ஒரு ஏழை மக்கள் வீட்டை போகல அவங்களுக்கும் அதே ஆசைகள் அவங்களுக்கும் இருக்கும். நாங்கள் அவங்களுக்கு முன்னால் போயிட்டு இருக்க நாங்கள் ஏன் இப்படி இருக்கல அப்படின்றத வந்து அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை நாங்கள் கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் நாங்கள் வந்து ஒரு சமூக பற்றோட தானே செய்கிறோம். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அந்த கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. அதால் அங்கே போவைக்கல உடுப்பை அதாவது எங்களோட உடம்பை மறைக்கிறதுக்கு ஒரு உடுப்பு இருந்தால் காணும், அதாவது எங்களோட மானத்தை மறைக்கிறதுக்கு ஒரு உடுப்பை போட்டு கொண்டு போனால் காணும். பொம்பளை பிள்ளைகளாக இருந்தால் அவங்களுக்கு தோடு முக்கியமாக போட்டு கொண்டு போகணும். மற்றபடி ஒரு சின்ன செயினாக இருக்கலாம், அதை போட்டு கொண்டு போகிறதில்ல யாரும் எந்த ஒரு இதுவுமே நினைக்க மாட்டாங்க. மற்றபடி ஒரு ஆம்பளை பிள்ளையாக இருந்தால் ஒரு ஷர்ட் டிஷர்ட் மேலே கீழே ஒரு ஜீன்ஸ் இல்லாட்டி ஷோர்ட்ஸ் மாதிரி போட்டுட்டு போனால் காணும். அவங்கள மாதிரியே நாங்கள் இருந்தால் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே இருக்காது. என்ன ஒரு அவங்க அப்படி நிற்கிறாங்க, நாங்கள் இப்படி ஒரு ஊத்த உடுப்போடு நிற்க வேணுமா, நாங்கள் இப்படி ஒரு வடிவில்லாத உடுப்போடு நிற்க வேணுமா அப்படின்னு மாதிரி நினைக்கலாம். நாங்கள் அவங்கள மாதிரி இருந்தால் நாங்களும் இப்படி இருப்போம் தானே அப்படின்னு வந்து அவங்களுக்கு போகைக்கே நாங்கள் ஒரு மன உளைச்சல் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. என்ன அடுத்ததாக வந்து அவங்களோட கதைக்கிறதுக்கான வரமுறை இருக்குது. அதாவது வந்து ஏழைகள் என்றால் அடிமை இல்லை, அதே போல வந்து அவங்களும் எங்களை மாதிரி ஒரு சக மனிதர், நானும் மனிதர் தான், பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் மனிதர்கள் தான், அந்த ஏழைகளும் ஒரு மனிதர் தான், எல்லாருமே மனிதர்கள் தான். பணம் இருக்குதுன்ற உடனே நாங்கள் பெரிய ஆள் அவங்க சின்ன ஆள் அப்படின்ற எதுவுமே இல்லை. மற்றது எங்களுக்கு ஒரு பதவி இருக்குது, எங்களுக்கு ஒரு அந்தஸ்து இருக்குது, நாங்கள் ஒரு செலிபிரிட்டி அப்படின்னு வந்து நாங்கள் பெரிய ஆளாக நினைத்து கொள்ளக்கூடாது. எல்லாமே நாங்கள் அந்த மண்ணுக்குள்ள போகும் வரைக்கும் தான். அதுக்குள்ள போன பிறகு நான் அவ்வளவு பெரிய கோடீஸ்வரன், நீ இவ்வளவு ஏழை என்று சொல்ல முடியாது. எல்லாருக்குமே ஒரே சுடலை ஒரே மைதானம் தான். செத்துட்டா ஒரு புடி சாம்பல், அது சில பேரை புதைக்கிறவங்களா இருந்தால் 6 அடி மண், அவ்வளவுதான் சொந்தம். அந்த ரீதியில் இதில் யாரும் பெரியவங்க சின்னவங்க அப்படின்னு இல்லை. அடுத்ததாக வந்து நாங்கள் அவங்கள்ட்ட போகிறோம். அவங்கள வந்து ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாங்க, எங்கள்கிட்ட ஒரு உதவி கேட்டு தான் வந்தவங்க. மற்றபடி அவங்கள ஒரு தாழ்ந்து தங்களை தாழ்த்தி வரையில அவங்களுக்கு ஒரு சின்ன கஷ்டம் வந்துட்டுது, எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யுங்க அப்போ அப்படின்னு தான் வந்து அவங்களுடைய ஒரு மன உளைச்சல்ல இருக்கிறவங்க, ஒரு காசு கஷ்டத்தில் இருக்கிறவங்கள நாங்கள் போயிட்டு எங்களோட நக்கல் கதைகளாலையும் ஒரு வார்த்தைகளாலேயும் அவங்கள நாங்கள் வந்து காயப்படுத்தக்கூடாது. ஒரு மனிதருக்கு முக்கியமான விஷயம், ஒரு கவலையில் நான் இருக்கிறேன்டா, ஒரு செத்த வீட்டுக்கு போயிட்டு பாருங்க, ஒரு நபர் அழுது கொண்டிருந்தால் அழாத பிள்ளை, நாங்கள் இருக்கிறோம், உனக்கு நாங்கள் இருக்கிறோம், அழாத, அதுதான் ஆறுதல். காசால மட்டுமா ஒரு மனிதரை வந்து ஆறுதல் படுத்த முடியுமாண்டா? இல்லை. என்னுடைய கருத்து, நான் இருக்கிறேன் இருங்க அப்படின்னு சொன்னாலே ஒரு மனுஷரை வந்து நாங்கள் ஒரு இதன்ற மாதிரி சந்தோஷப்படுத்துகிற மாதிரி, அதை விட வேறு எதுவுமே தேவையில்லை. போயிட்டு என்னம்மா என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு, ஒரு தன்மை வளமா அவங்களோட உள்ளதுக்கே ஒரு டிப்ரெஷனில் இருக்கிறவங்கள என்ன நாங்கள் வந்து போயிட்டு நீங்கள் என்ன 2 கல்யாணமா, நீங்கள் என்ன 10 கல்யாணமா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம். அவங்களுக்கு நிறைய எல்லாருமே தப்பு விடலாம், பொய்கள் சொல்லலாம், ஒரு ஏழ்மை காரணமாக தங்களுக்கு உதவிகள் கிடைக்காம போகலாம்னு பிழைகளை பொய்கள் சொல்லலாம். என்ன ஆனால் அதை வந்து நாங்கள் வெட்ட வெளிச்சம் போட்டு அதை ஊருக்கே காட்டுறது வந்து ஒரு பிழையான விஷயம். அவங்களோட தனிப்பட்ட விஷயத்தை வந்து நாங்கள் ஒரு கொஞ்சம் உதவி செய்கிறதுக்காக அவங்களோட மானத்தை அவங்க விற்கிறதுக்கு இதுக்கு வேற இல்லை. இதில் வந்து நாங்கள் ஒரு தனிப்பட்ட ஒரு வீடியோவுக்கு ஒரு பப்ளிக்கில் நாங்கள் இதை காட்டிக்கொள்ளாமல் தனிப்பட்ட விஷயமாக கேட்டுக்கொள்ளத்தான் வேணும். அதுக்காக கேட்டுக்கொள்ளாமல் உதவி செய்ய வேணும் மட்டும் இல்லை. தனிப்பட்ட ரீதியில் என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு, அப்படி பிரச்சனையா அப்படி பிரச்சனையான்னு நாங்கள் கேட்டுட்டு அதை வந்து நாங்கள் பப்ளிக்கில் போட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி அவங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குதுன்னு அதே மாதிரியாக வந்து அவங்களுக்கான உதவி வந்து இப்போ இதை பார்க்குறேன் தான். இப்போ நான் ஒரு ஹெல்பிங் சேனல் செய்கிறேன், நான் அங்கே போயிட்டு அவங்கள வீடியோ எடுக்கிறேன், நான் அதை பார்த்துட்டு இந்த பிள்ளைக்கு நான் உதவி செய்வேன் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா எனக்கு கால் பண்ணுவீங்க. அந்த நம்பரை கொடுத்தால் தானே நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்ற மாதிரி ஹெல்பிங் சேனல் வச்சுக்கிறவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த ரீதியில் அந்த ஹெல்ப் பண்ணுறவர் நம்ம கோல் எடுத்து நான் இவ்வளவு ஒரு 2 லட்சம் உதவி செய்ய போகிறேன் அப்படின்ட்டு சொன்னால், இன்னும் ஒரு நபர் எடுத்து நான் 2 லட்சம் உதவி செய்ய போகிறேன்னு சொன்னால், அப்படி 10 பேர் எடுத்தால் அவருக்கான உதவி வந்துட்டுது. ரெண்டு கூட ஒரு 2 பேரை மட்டும் நான் நீங்கள் உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு நேரடியாக எந்த ஒரு நல்லது செய்ய, அதாவது ஒரு அனுதாபம் பார்த்து நல்லது செய்ய நினைக்கிறவங்க ஒரு கெட்ட மனநிலையோட இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து அந்த பிள்ளையோடையோ அந்த தாயோடையோ வந்து அவங்க கெட்ட மாதிரி நடக்க மாட்டாங்க. அவை ஒரு நல்ல மனிதர்களாக இருக்கிறபடியாக தான் அவங்க ஹெல்ப் பண்றதுக்கு முன் வராங்க.
அவங்க வந்து எந்த ஒரு கெட்ட வார்த்தைகளாலையும் அவங்க வந்து அவங்களோட கதைக்க மாட்டாங்க. நேரடியாக வந்து அவங்கள்ட்ட வந்து அந்த நம்பரை நாங்கள் அந்த ரெண்டு பேர்கிட்ட மட்டும் நாங்கள் அந்த நம்பரை கொடுத்தா அவங்க நேரடியாக அவங்களோட எடுத்து என்னம்மா பிரச்சனை, என்ன ஏது பிரச்சனை அப்படின்னு கேட்டுட்டு அவங்க உங்களுக்கு நான் என்ன செய்ய வேணும் அப்படின்னு கேட்டுட்டு அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு வந்து அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து அவங்க காசை போட்டுக்கொள்வாங்க. அது வந்து அதாவது நான் அன்றைக்கு சொன்னேனே நீங்கள் நேரடியாக உதவி செய்யுங்க அப்படின்ட்டு. ஆனால் நிறைய பேர் வந்து அப்படி என்ன சொல்கிறது, ஒரு 10 வருஷம் 15 வருஷமாக நீங்கள் இங்கே வராமல் கூட இருப்பீங்க. அப்படி வராமல் இருக்கிறவங்க அப்படி என்னென்னு நாங்கள் நேரடியாக ஹெல்ப் பண்ண முடியுமென்றும் கேட்டுக்கொள்வீங்க. அப்படியானவங்க இப்படி செய்யலாம். ஏன்னா நீங்கள் நேரடியாக நம்பரை வேண்டி அவங்களுடைய நேரடியாக கதைச்சு நீங்கள் நேரடியாக அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு அனுப்பும்போது அது உங்களுக்கு ஒரு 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 நல்ல ஒரு ஒரு இதாக இருக்கும். ஒரு நாங்கள் நேரடியாக ஹெல்ப் பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரு இதை ரெண்டும் அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் அவங்க போடுவாங்க. அவங்களுக்கு நேரடியாக நீங்கள் உதவி செய்யும் போது உங்களுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷமாக இருக்கும். மற்றது வந்து இப்போ சில இதுவரை சொல்கிறீங்க தானே, அதாவது வந்து ஒரு உதவியை நாங்கள் அனுப்பினோம்டா அந்த உதவி செல்ல ஒரு 4 மாதம் ஆகுது, 5 மாதம் ஆகுது, 10 மாதம் ஆகுது, அந்த உதவியை வந்து செஞ்சு கொள்ளையிலேண்டு அதுக்கு வந்து அந்த ஹெல்பிங் டியூட்டி பேரும் சொல்லி கொள்கிறாரு. என்னண்டா எனக்கு வந்து நான் வேறு வேறு இடங்களில் போகிறது, நான் அந்த இடத்துக்கு நாங்கள் போகிறத வந்து நாங்கள் போக கொஞ்சம் நேரமாகும், லேட் ஆகும், எங்களுக்கு கொஞ்சம் டைம் இல்லை அப்படின்றத வந்து சொல்லி கொள்கிறாங்க. ஆனால் வந்து அந்த உதவி கேட்குறவங்க வந்து எங்களுக்கு ஒரு மாசத்துல உதவி வேணும், எங்களுக்கு சரியான கஷ்டத்தில் நிமித்தத்தில் வந்துக்கிறாங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு உதவி போய் சேர்றதுக்கு வந்து ஒரு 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 வருஷமோ 6 மாதமோ 3 மாதமோ ஆகும். ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த நிலைமையில உடனே உதவி தேவை. ஆனால் அது போய் செல்றது வந்து அதுதானே நீங்கள் குற்றம்னு சொல்கிறீங்க. அதுக்கு வந்து ஒரு முடிவு இருக்குது. என்னென்னு சொன்னால் அவங்களோட அக்கௌண்ட் நம்பருக்கு நேரடியாக காசை போடும்போது அவங்க நேரடியாக வந்து அடுத்த செகண்ட், இப்போ இன்றைக்கு நீங்கள் அனுப்பினீங்கன்னா அடுத்த செகண்ட் அவங்களுக்கு வந்து அந்த காசு போயிடும். அவங்க வந்து அந்த வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ளலாம். அடுத்ததாக வந்து அந்த எங்களுக்கு டைம் கிடைக்கும் போது, அதாவது நான் தானே அந்த ஹெல்பிங் சேனல் போட்டேன், எனக்கு டைம் கிடைக்கும் போது அந்த வீடியோவை, அதாவது வந்து அவங்க அந்த வாழ்வாதாரத்தை செஞ்சிட்டாங்களா, என்ன செஞ்சிருக்கிறாங்கன்றதை போயிட்டு அந்த வீடியோவை எடுத்து போட்டால் அந்த செஞ்சு இருக்கிறானே அவருக்கு வந்து ஒரு சந்தோஷமா இருக்கும். இவ செஞ்சுட்டு நான் தானே அப்படின்றத வந்து அந்த கணக்கையே நாங்கள் கேட்டு எடுத்துட்டு சில பேர் இப்போ சில பிள்ளைகளை செய்யலாம் தானே, அதுக்கு வந்து நாங்கள் அந்த கணக்கு விலை பில்லு விலை நீங்கள் என்னென்ன செஞ்சீங்க எது செஞ்சீங்கன்றது வந்து நாங்கள் அந்த கணக்கை வந்து நாங்கள் வேண்டி எடுத்துட்டு அந்த ப்ரூவை நாங்கள் அந்த வீடியோவில் காட்டிக்கொண்டா முடிஞ்சிடும். அதே போல் சில குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது என்னென்னு பார்த்தால், அதாவது வந்து எப்படின்னு பார்த்தா இவங்க இப்படி செய்கிறாங்க, செஞ்சுட்டு ஒவ்வொரு நிறைய நிறைய ஒவ்வொரு இதுகள் வந்து அப்படி சொல்கிறாங்க தானே. அந்த ரீதியில் ஒவ்வொரு குற்றச்சாட்டுகள் வரும் தானே. அதே மாதிரி நிறைய நிறைய குற்றங்கள் வந்து நடக்குது. ஏன் நீங்கள் இப்படி செய்கிறீங்க, நீங்கள் ஏன் எங்களோட காசை கொண்டு போயிட்டு நீங்கள் கொடுக்குறதுக்கு அவ்வளவு நாள் ஆகுது, அப்படி நிறைய கேள்விகள் வாரதுக்கு ஒரே ஒரே பதில், அவங்களோட அக்கௌண்ட் நம்பரை அனுப்பினா அந்த காசு வந்து அவங்களுக்கு நேரடியாக அடுத்த இதே போயிடும். அதே மாதிரி அவங்களோட உதவி வந்து உதவி பணம் வந்து அவங்க என்ன செஞ்சு கொள்கிறாங்கன்றது வந்து ரெண்டாந்தரமாக போயிட்டு நாங்கள் இந்த நார்மலாக போய் காசு கொடுத்து வீடியோ எடுப்போம் தானே, இந்தாங்க உங்களுக்கு உதவி பணம் வந்துட்டுது அப்படின்னு சொல்லி காசு கொடுத்து எடுப்போம் தானே. அதை அப்படி எடுக்காமல் அவங்க என்ன அந்த வாழ்வாதாரத்துக்கு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத போயிட்டு அந்த வீடியோ எடுத்து போட்டால் அந்த நபருக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும். இதுதான் என்னுடைய கருத்து. அடுத்ததாக வந்து நான் இதைத்தான் சொல்லிக்கொள்கிறேன். அதாவது வந்து ஹெல்ப் பண்ணுறவங்க, ஹெல்ப் பண்ண முன்வாரவங்க எந்த ஒரு இதுலேயும் வந்து எந்த ஒரு தப்பான கண்ணோட்டத்தோடையும் வந்து அவங்கள பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு வெள்ளை மனசாக இருக்கிறபடியே தான் அந்த ஹெல்ப் பண்ணுறதுக்கு முன்வாராங்க. அப்போ அவங்க வந்து அப்படியான தப்பான இதெல்லாம் இதுண்ட மாட்டாங்க. நாங்கள் நம்பரை போடுறதால எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அடுத்தபடியாக என்ன சொல்லிக்கொள்கிறோம்டா, சில பேர் கேட்குற மற்றது வந்து இது வந்து என்னண்டா இப்போ என்ன சொல்லினோம்டா, ஒரு குமார் அண்ணா லண்டன்ல இருந்து உதவி, குமார் அண்ணா வந்து லண்டன்ல இருந்து உதவி செய்கிறாருண்டா, அந்த லண்டன்ல எத்தனையோ குமார் அண்ணா இருக்கலாம். அப்போ அந்த ஒரு குமார் அண்ணாவை வந்து சொல்லிட்டு மிச்ச குமார் அண்ணாட்ட வந்து காசு அடிக்கலாம் அப்படின்னு மாதிரி நிறைய பேர் ஒவ்வொன்று சொல்லினேன். அதுக்கு என்னுடைய கருத்து, நீங்கள் வந்து உதவி செய்கிறீங்க, உதவி செய்ய முன்வாரீங்க. என்னுடைய கருத்து, உங்களையும் அவங்க அந்த ஹெல்ப் செய்கிறவங்க உங்களையும் ஒருக்கா பார்த்து கொள்ள வேணும் தானே. உங்களுடைய என்னுடைய கருத்து தானே இது ஒழிய மற்றபடி நான் இதாக சொல்லல, உங்களுடைய கருத்து தான். உங்களுடைய ஃபோட்டோவை வந்து நாங்கள் இவர் தான் உங்களுக்கு உதவி செஞ்சவர் காட்டிக்கல, அந்த ஒரு குற்றச்சாட்டும் அதில் வராமல் இருக்கும். இல்லாட்டி அவங்க முகம் காட்ட விரும்பல, தங்களுடைய ஃபோட்டோ காட்ட விரும்பலை என்று சொன்னால் கனடாவில் இருக்கிற குமார் அண்ணா அவருடைய அப்பாட பேரையும் சொல்லி இந்த நபர், அதாவது தர்மராசா குமார் அண்ணா தான் இந்த உதவியை செஞ்சவர், லண்டன்ல இருக்கிற அண்ணா என்று சொல்லிட்டு அவருடைய வாட்ஸ்அப் நம்பரையும் சொல்றதாலேயும் இந்த குற்றங்கள் வந்து சொல்லப்படாது. அதே மாதிரி ஒரு குற்றம் எங்களுக்குள்ள ஒரு ஆள் வந்து எங்களுக்கு குற்றம் சொல்கிறாங்கண்டா அதை வந்து நாங்கள் என்ன செய்வோம், திருத்தி கொள்ள வேணும். அதை வந்து இல்லை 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 அப்படி இல்லை அப்படி இல்லை, அதால் அப்படி பிரச்சனை வரும் இப்படி பிரச்சனை வரும் அப்படின்றத வந்து நாங்கள் சொல்லிக்கொள்ளக்கூடாது. ஏன்னா அதுதான் என்னுடைய கருத்து. இப்போ அவங்க சொல்கிறாங்களேண்டா, ஒரு மக்கள் சொல்கிறாங்களேண்டா, மக்களுடைய கருத்தை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேணும். அதோட வந்து மக்கள் பார்க்குற அந்த வீடியோவுக்கு, மக்களாக பார்க்குற வீடியோவுக்கு வேறு வேறு அந்த ஹெல்பிங் சேனலை வர வேறு எதுக்கும் வந்து எங்களுக்கு இந்த பேர் வராது. ஆனால் ஹெல்பிங் சேனல் செய்கிறோமென்றால் இந்த வீடு என்னத்தால் கட்டப்பட்டது, இந்த கார் என்னத்தால் வாங்கப்பட்டது, இது மக்களுடைய காசாக இருக்கலாமா அப்படின்னு வந்து அவங்க வந்து எரிச்சல்ல அவங்க நினைக்கல. அந்த மக்களுடைய ஏழை மக்களுடைய காசு வந்து அவங்க எடுத்துட்டாங்களா அப்படின்ற ரீதியில தான் அவங்க நினைச்சு கொள்வாங்க. அதுக்கும் என்னுடைய பதில் என்னன்னு பார்த்தா, எங்களுடைய மாத வருமானத்தை சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒரு ஹெல்பிங் சேனல் செஞ்சேன்னு சொன்னால் என்னுடைய மாத வருமானத்தை இரண்டா எனக்கு வந்து நாளைக்கு ஒரு பழிச்சொல் வரக்கூடாது. அந்த காரணத்துக்காக நான் அந்த மாத வருமானத்தை, அதாவது யூடியூப்பில் வந்து எங்களுக்கு வந்து எவ்வளவு காசு வருதுன்றது அதில் காட்டும். அதை வந்து நாங்கள் காட்டிக்கொண்டா எங்களுக்கு வர அந்த கெட்ட பேர் வராமல் இருக்கும். அதில் வந்து நாங்கள் ஒரு காப்பங்க அந்த ஏழை மக்களுக்கே நாங்கள் கொடுக்குறதால எங்களுக்கு வந்து அந்த பேரும் வராமல் இருக்கும். வந்து இது நாங்களும் உதவி செய்கிறோம். என்ன அந்த அதைத்தானே நாங்கள் செய்கிறோம், சரி அதைத்தானே செய்ய வேணும்னு நாங்கள் வந்து நாங்கள் அந்த ரீதியில் எங்களுக்கும் ஒரு நல்ல இது கிடைக்கும், எங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும். அதுதான் என்னுடைய கருத்து. மற்றது வந்து ரெவலிங் காசு அப்படின்ற மாதிரி சில நபர்கள் வந்து பாவம் பார்த்து சில பேர் அனுப்பினோம். அந்த காசு வந்து சத்தியமாக அனுப்ப தேவையில்லை. என்னென்னு பார்த்தா ஒரு வீடியோ நாங்கள் எடுக்கிறோம் என்றால் அந்த வீடியோவில் ஒரு 50K video அந்த வியூஸ் போச்சுதுண்டா அதுக்கான காசு வந்து 50,000த்துலேருந்து 50,000த்துக்குள்ளே வரலாம். சரியா? 50,000, அதாவது 40,000த்துலேருந்து 50,000த்துக்குள்ளே வரலாம். நார்மலாக குறைஞ்சபட்சம் 20,000 வந்தால் கூட அந்த காசில் எங்களுக்கு போயிட்டு வர ரவலிங் காசு எல்லாம் அதில் ஓகே ஆகிடும். யூடியூப்பால் நாங்கள் போகிற வீடியோவுக்கு காசு வருது. அப்போ எங்களுக்கு வந்து அந்த ரவலிங் காசு தர தேவையில்லை. அதே போல் வந்து ஒரு மாதம் எவ்வளவு வரும் ரவலிங் காசு? ஒரு 40,000 50,000. இப்போ 2 லட்சம் ரூபா நான் உழைக்கிறேன்னுண்டா 50,000 அதில் ரெவலிங் காசு. எல்லா தொழிலையும் அப்படித்தான். சரியா? நாங்கள் ஒரு தொழில் செய்கிறோம்டா அதுக்கு வந்து, அதாவது ஒரு தையல் மிஷின் செய்கிறோம்டா அதுக்கு கரண்ட் பில் வரும். சரியா? அதே மாதிரி நூல் பண்டு வேணும், பிரச்சனை வரும், அதுக்கு ரிப்பேரிங் எல்லாம் வரும், அதுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அப்போ அவ்வளோ பிரச்சனையும் வந்து நாங்கள் செஞ்சு கொள்ள வேணும். ஒரு கடை இருந்தால் அதில் வந்து டேட் போனது வந்து எங்கட தலையில தான் விழும். அதே மாதிரி ஒரு பழக்கடை வச்சுருந்தா அந்த பழக்கடையில் அழுகி அழுகி போகும், சில நேரம் லொஸ்ட் ஆகும். அப்போ அதெல்லாம் வந்து நாங்கள் ஒரு தொழில் தானே செய்கிறோம். அப்போ அதில் வந்து இதுவல் வெறுந்தான் அதை வந்து நாங்கள் தான் பார்த்துக்கொள்ள வேணும், மற்றவங்க பார்த்துக்கொள்ள வேணும்னு நினைக்கக்கூடாது. அது போல் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது.
நான் இதில் சொல்ல எனக்கு இதாக இருக்குது. என்னென்னா மற்றவங்க வந்து தங்களுடைய தலையில் தூக்கி போடுறாங்க. நான் வந்து யாரையுமே குறிப்பிட்டு சொல்லலை, நான் ஒரு இதாகத்தான் சொல்கிறேன். இது வந்து அதாவது ரெவலிங் காசுன்றது வந்து அனுப்ப தேவையில்லை. இந்த யூடியூப்ல இருந்தே அவங்களுக்கு அந்த காசு கிடைக்கும். அவங்க வந்து ஹெல்ப் பண்ணிட்டு மக்களுக்கு காசு கொடுக்காட்டிலும் பரவாயில்லை, அந்த ரெவலிங் காசு அவங்க போயிட்டு வர்றதுலையாவது ஒரு ஹெல்ப்பாக இருக்கிறாங்களே அப்படின்னு அவங்க நினைச்சு கொள்ளலாம் தானே. அது உண்டு. அடுத்ததாக வந்து மக்களால் கேட்கப்படுற விஷயங்கள் இதுவெல்லானே நம்பர் கொடுக்க இயலாது. இன்றைக்கு அந்த ரெண்டு நபருக்கு மட்டும் நம்பர் கொடுக்குறதால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதோட ஒரு பிளாக்ன்ற ஒன்று இருக்குது, தெரியும் தானே அது உங்களுக்கு. அதாவது எங்களோட அவங்க தப்பாக கதைக்கிறாங்கண்டா நாங்கள் ஒரு பிளாக், அந்த பிளாக் ஒன்று இருக்கும். அதாவது ஃபோனில் நாங்கள் அவங்கள பிளாக் பண்ணுறது ஒன்று இருக்குது. அதை அவங்க பிளாக் பண்ணி விட்டாங்கன்னா அதில் இருந்து பிரச்சனை வராது. இதுதான் ஒரு சிம்பிள் விஷயம். இல்லாட்டி சிம்மை மாற்றி விட்டாலும் பிரச்சனை வராது. என்ன அதுதான் உண்டு. எல்லா விஷயத்துலேயும் பிரச்சனை வருந்தான், அதுக்கு நாங்கள் தான் முகம் கொடுக்க வேணும். அதையும் சொல்லிக்கொள்கிறேன். மற்றது வந்து இப்படியான பிரச்சனைகள் இருந்து தவிக்கிறேன்டா நாங்கள் இந்த விஷயங்களை நாங்கள் கையாண்டோம் என்றால் எங்களுக்கு வந்து இந்த கெட்ட பேர்கள், ஏன் கெட்ட பேர் வருது? நாங்கள் ஒரு விஷயம் செய்கிறதால தானே கெட்ட பேர் வருது. அந்த விஷயங்களை நாங்கள் தவித்து கொள்ள வேணுமெண்டா இந்த விஷயங்களை நாங்கள் செஞ்சோம்டா இதில் இதுண்டாது. இதுதான் என்னுடைய கருத்து. அதாவது ஹெல்பிங் வீடியோ செய்கிறோம் என்றால் எங்களுக்கு வந்து ஒரு கெட்ட பேர் வருது, நாங்கள் அதை வேண்டி இருக்கிறோம், இதை வேண்டி இருக்கிறோம், அப்படி செஞ்சிருக்கிறோம், இப்படி செஞ்சிருக்கிறோம், அதை வீடு கட்டியிருக்கிறோம், அதெல்லாம் அந்த காசா அப்படின்னு கேட்கல. எங்களுடைய மாத வருமானத்தை சொல்கிறதால எந்த ஒரு இதுவும் வராது. ஏன்னா நாங்கள் ப்ராப்பராக தான் செய்கிறோம். எங்களுக்கு வந்து யூடியூப்பால் இந்த காசு வரைக்கும் எங்களுக்கு வந்து டேக்ஸ் வட்டி தான் வருது. அப்போ நாங்கள் வந்து அந்த காசை வந்து நாங்கள் சொல்கிறதால எங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் எங்களுக்கு வராது. ஏனெண்டா எங்களுடைய போஸ் வந்து யார்? மக்கள். அதாவது நான் ஹெல்ப் பண்ணுறேன்டா என்னுடைய போஸ் யார்? மக்கள். அப்போ மக்களுக்கு வந்து நான் என்னுடைய என்ன விரும்பி பார்க்குற அந்த மக்களுக்கு நான் என்னுடைய சம்பளத்தை சொல்லாட்டி நான் யாரு? அதுதான் என்னுடைய இது வந்து. இப்போ எங்களுக்கு ஒரு இது வருதுண்டா அதை வந்து நாங்கள் தான் திருத்திக் கொள்ள வேணும், நாங்கள் தான் செஞ்சு கொள்ள வேணும். அதுதான் என்னுடைய கருத்து. இதில் ஏதாச்சும் பிழைகள் இருந்தாலும் சொல்லிக்கொள்ளுங்க, சரிகள் இருந்தாலும் சொல்லிக்கொள்ளுங்க. பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன், நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. இதில் உள்ள ஒரு கருத்தை தான் நான் முன் வச்சிருக்கிறேன். ஏழைகள் எந்த விதத்திலையும் குறைஞ்சவங்க இல்லை. எல்லா நீங்களும் முதல் வந்து ஏழையாக இருந்து தான் இப்போ வசதியாக வந்திருக்கலாம். நானும் ஏழையாக இருந்து தான் வசதியாக வந்திருக்கலாம். அப்படி எல்லாருமே அப்படித்தானே. என்ன ஏழையாக இருந்து தான் எல்லாருமே வசதியாக வாரது. எடுத்த எடுப்பில் எல்லாருமே இதுன்றையில ஒரு வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யலாம். அதே போல் நிறைய விஷயத்துக்கு, அதாவது வேலை வாய்ப்பு, அதாவது பணத்தை கொடுத்து மட்டும்தான் உதவி செய்ய வேணுமான்னு சொன்னால் இல்லை, அதாவது வேலை வாய்ப்பு எடுத்து கொடுக்கலாம். நாங்கள் எங்களுக்கு எத்தனையோ வேலை வாய்ப்பு, எவ்வளவு கொழும்பில இருந்து எவ்வளவு இடங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்குது, அவங்கள்ட்ட இருந்து நாங்கள் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு எடுத்து கொடுக்கலாம். அது ஒரு விஷயம். அடுத்ததாக வந்து எனக்கு ஒரு அண்ணா சொல்லியிருந்தார், இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் உதவி செய்யணும்னு இல்லை. ஏன்னா ஒரு அண்ணா சொல்லியிருந்தார் என்னென்னு பார்த்தால், நான் வந்து வீடு வாங்கியிருந்தேன்னா, அப்போ நான் வந்து அந்த வீட்டுக்கு வந்து ஒரு மாதம் 4000 ரூபா நான் கட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அப்படித்தான் எல்லாருமே வந்து அங்கே வந்து சும்மா மெத்தையில் அப்படியே காசு அப்படியே காசுக்கு மேலே படுத்திருந்து கொண்டு அவங்க இங்கே காசு அனுப்பையில் அவங்க அங்கே வீடு வாங்கியிருப்பாங்க, அதுக்கான லோன் கட்டுவாங்க, கரண்ட் பில் கட்டுவாங்க, எல்லாமே கட்டி கொண்டு தான் இங்கே அவங்க ஒரு தொகையை ஒதுக்க வேணுமன்றதுக்காக அவங்க வந்து காசு அனுப்புகிறாங்க. அதாவது தமிழ் மக்களை வாழ வைக்க வேணுமன்ற ஒரு ரீதியில் தான் அவங்க அனுப்புகிறாங்க. அதாவது தங்களுடைய ஒரு உறவாக நினைச்சு தானே அனுப்புகிறாங்க. அப்போ நாங்களும் ஹெல்பிங் சேனல் செய்கிறோம் நாங்களுண்டா அதே ஈரம் அதே வெள்ளை மனசு எங்களுக்கும் இருக்கும் தானே. அப்போ நாங்களும் வந்து எங்களுடைய சம்பளத்தில், அதாவது ஒரு மாதம் எங்களுக்கு 2 லட்சம் இருக்குன்னா 50,000 கொடுக்குறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. இதுதான் என்னுடைய கருத்து. இதில் ஏதாச்சும் அதாவது இதில் என்னமோன்னு சொல்கிறேன், ஊதியம் இல்லாமல் யாருமே வேலை செய்ய முடியாது என்ற ஒரு விஷயம் ஒன்று முன் வச்சிருந்தவங்க. அந்த விஷயம் உண்மையான கருத்து. ஊதியம் இல்லாமல் வேலை செய்ய முடியாது. ஆனால் ஒரு ஊதியம் ஒரு அளவுக்கு கிடைச்சவங்களுக்கான தானே. அந்த ஊதியம் வந்து நாங்கள் இப்போ நார்மலாக ஒரு அரசாங்க வேலையில் இருக்கிறோம்னா உங்களுக்கு 1 லட்சம் தான் சம்பளம் கிடைக்கும், சரியா? அதே மாதிரி வேறு வேறு வேலையில் இருந்தாலும் ஒரு 1 லட்சம் தான் கிடைக்கும். அப்போ இதில் வந்து கொஞ்சம் கூட கிடைக்கும் வேண்டாம். அந்த ஊதியத்தில் அவங்க செய்கிறாங்கண்டா நாங்களும் கொஞ்சமாவது எங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு இது வந்து ஒரு சமூக பற்றாகத்தானே செய்கிறோம். ஒரு காசை மெயின் பண்ணி நாங்கள் இது செய்யலை தானே. அதால் நாங்களும் எங்களுடைய காசில் கொடுத்து கொள்ளலாம். இதுதான் என்னுடைய கருத்து. இதில் நீங்கள் உங்களுடைய கருத்தை போட்டுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.